அனைவருக்கும் வணக்கம். முந்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுற பொண்ணோ பையனோ யாரோ ஒருத்தர் வேணான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து பேசி முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மூத்தாக அந்த பிரச்சனையை முடிச்சு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போல்லாம் வந்து கொலை பண்ண வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. நீ நீ உனக்கு என்னை பிடிக்கல, நீ வேணான்னு போறியா, உன்னை கொலை பண்ணாம விட மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் செஞ்சுட்டு வராங்க. எக்ஸாம்பிள் இந்த கேரளா கேஸாக இருக்கட்டும். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பக்கத்தில் கீரிமேடு பகுதியைச் சேர்ந்தவன் ஜெயசூர்யா அதே பகுதியை சேர்ந்த ரம்யா அப்படிங்கிற பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ரம்யா வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டு பேருமே அண்ணன் தங்கச்சி முறை வருது அப்படின்னு வந்து குடும்பத்துக்குள்ளே தெரிய வர காரணத்தினால குடும்பம் சொன்னதுனால ஜெயசூர்யா வந்து இந்த லவ்வை வந்து விட்டுணும்னு நினச்சிருக்காரு. ஸோ இதை கேட்ட ஆத்திரப்பட்ட ரம்யா மாணவி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவருக்கு தேநீரில் வந்து எலி பேஸ்ட்டை கலந்து வந்து கொடுத்துருக்காங்க. எலி பேஸ்ட்டை கடந்து வந்து அவர் வந்து பயங்கரமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி க்யூர் ஆகிட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ இப்போ வந்து இப்போ அந்த விஷயம் வெளியே தெரிஞ்ச உடனே போலீஸார் வந்து இப்போ ரெண்டு பிப்ரவரி மாதமே வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாங்கிறவங்க வந்து அந்த எலி பேஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் சில பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேட்டிங்கில் வந்து பேசியிருப்பாங்க போல், இந்த மாதிரி நான் எலி பேஸ்ட்டை கலந்து கொடுத்துருக்கேன்னு. ஸோ அதை ஆதாரமாக வச்சு போலீஸ் வந்து ரம்யாவை தேடி வந்தாங்க. ஃபஸ்ட்டு தலைமறைவாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ரம்யா வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து ரொம்ப இந்த டாக்ஸிக்னு சொல்லுவாங்க பாருங்களேன். எனக்கு நடக்கலையா கண்டிப்பாக உன்னை காலி பண்ணுறேன். எவ்வளவோ கேஸுகள் வந்து வழக்குகள் வந்து கோர்ட்டில் இருக்குது, எவ்வளோ வழக்குகளில் மரண தண்டனை கொடுக்குறாங்க, ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இவ்வளோ விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறமும் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து மைண்ட் இந்த மாதிரி கொடூரமாக இருக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் வந்து என்னென்னே தெரியல. தயவு செஞ்சு அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மனநல மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போய் அவங்களுக்குலாம் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இருந்தாலும் வந்து லவ் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க.